எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை நான் உங்களோடு ஷேர் செய்து கொண்டு வருகிறேன். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலோடு தான் உங்களை நான் இப்போ சந்திக்க வந்திருக்கேன். அதாவது பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள் மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் இந்த குச்சி மட்டும் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்றால் வரவிருக்கும் நாட்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, குறையாத பணவரவு, செல்வகடாட்சம், உங்களினுடைய தொழில் வருமானம் அனைத்தும் சிறக்கும், கடன் பிரச்சனை தீரும். இப்படி எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபகரமான பலன்கள் மட்டுமே கிடைக்கும். என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதாவது முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடங்கக்கூடிய முதல் புள்ளி சரியா இருந்தாதான் கோடு சரியா வரும். ஆரம்பமே சரியா இல்லைங்க, ஆரம்பமே கோணல் மாணலாக கிறுக்கலாக வருதுங்க அப்படின்னா கோடு சரியா வராது. அதனால பல பேர் செய்கிற மிஸ்டேக் என்னன்னா, சம்பளம் வாங்குவாங்க, சம்பள தொகையில முதல் தொகையை தேவையற்ற செலவுக்காக பயன்படுத்துவாங்க. தேவையற்ற செலவுனா என்ன? அதாவது எது எதெல்லாம் மனிதனின் வாழ்வை அளிக்கிறதோ அதெல்லாம் தேவையற்ற செலவு. அப்படி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் முதல் சம்பள தொகையின், இப்போ இந்த மாதம் சம்பளம் ஒன்றாம் தேதி வாங்குகிறோம், ஃபஸ்ட்டு செலவை சுப செலவாக பண்ணணும். தேவையற்ற செலவு, வாழ்க்கையை வீணடிக்கிற செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சம்பள பணம் எப்படி கரையுதுன்னே தெரியாது. பட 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 படன்னு அந்த சம்பள பணம் அப்படியே கரைஞ்சு போகிறத உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த பணம் நினைக்குமா, நம்ம இவங்க கையில் வந்திருக்கோம், இப்போ ஒரு நூறுரூபா சம்பாதிக்க முடியாமல் மக்கள் எத்தனையோ பேர் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டு உங்கள் கையில் பணம் புரளுதுங்கும் போது அந்த பணத்தை நீங்கள் எவ்வளவு நல்ல முறையில் மதிக்கணும். ஸோ நாம் இப்படி தேவையற்ற செலவு பண்ணும்போது அந்த பணமே நினைக்குமா, இனிமேல் இவங்க கையில் நம்ம இருக்கக்கூடாதுன்ட்டு அந்த பணமே உங்களோட கையை விட்டு போயிடும். இதுதான் உண்மை.
எங்கு எது மதிக்கப்படுகிறதோ அங்கு அது தங்கும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பொருட்களுக்கும் தான். நீங்கள் சொல்லலாம் தங்கம், வெள்ளி, பணம் இதுக்கெல்லாம் உயிர் இருக்காங்க, நீங்கள் சொல்கிற உணர்ச்சிகள் இருக்காங்க, அதுக்கு தெரியுமாங்க அப்படின்னா உண்மை, அதுக்கும் உண்டு. சில பேர் பாருங்கள், காரு, பைக்கு இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து காலப்போக்கில் அது அவங்களோட கலந்து உரையாடுற மாதிரியே இருக்கும், குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரியே இருக்கும். அவங்களுக்கு பல டைம் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அந் அந்த பைக் வண்டியை காப்பாற்றிடும். பொருட்களுக்கும் உணர்வு இருக்குது. ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்து தான் மற்றவங்களுக்கு போகுது. நம்ம ஃபீலிங்ஸே அதுக்கு உயிர் கொடுக்கும். ஸோ இது ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, முதல் விஷயத்தை எப்பயுமே சரியாக செய்யணும். இப்போ குழந்தைய ஸ்கூல் சேர்க்குறோம், ஏன் நல்ல நாள் பார்த்து ஸ்கூல் சேருங்கன்னு சொல்கிறோம்? ஏன்னா முத முத ஸ்டார்டிங்கே அதுதான். நல்ல நாள் பார்த்து ஸ்கூல் சேர்க்கும் போது நன்மை, அந்த குழந்தையோட படிப்பு நல்லாயிருக்கும். கல்யாணம் பண்ணுறோம், ஏன் சுப முகூர்த்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணுறோம்? எப்போ வேணாலும் கல்யாணம் பண்ணலாமே, ஏன் நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம்? நல்ல நாளில் கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு நன்மை நடக்குங்கிற நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறத விட உண்மை. வீடு பால் காய்ச்சுறோம், ஏன் நாம் வந்து எந்த பக்கம் வாசப்படி, ஏன் ராசிக்கு எந்த பக்கம் வாசப்படி வைக்கணும்னு போய் ஜோதிடரை கலந்து ஆலோசிக்கிறோம், வாஸ்தையை கலந்து ஆலோசிக்கிறோம்னா ஒரு ஃபஸ்ட்டு விஷயம் தொடங்கும் போது அதெல்லாம் தேவைப்படுது. ஸோ வருடத்தின் முதல் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் உங்களுக்கு நன்மையாக இருக்க வேண்டும், உங்களுக்கு சிறப்பானதாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த குச்சி, இது பேர் மாதுளை குச்சி அப்படின்னு சொல்கிறது. மாதுளை பழம் இருக்கு இல்லையா, அந்த மாதுளை பழத்தில், அதாவது அந்த மரத்திலிருந்து கிடைக்கிற குச்சி, சாதாரண குச்சி தான். இந்த மாதுளை குச்சியினுடைய பலன்கள், இந்த மாதுளை குச்சியினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு மாதுளை பழத்தை பற்றி சொல்கிறோம். தேவியை மாதுளம்பூ நிறத்தாலை அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்க. மகாலட்சுமியை மாதுளம் பழத்தால் அர்ச்சித்து, அதாவது நைவேத்தியம் படைத்து மாதுளை பூவால் அர்ச்சித்து தேவியை வணங்கினோம்னா தேவியினுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதுளை பூ, மாதுளை செடி, மாதுளை பழம் தான். மாதுளை செடி எங்கு வளர்ந்தாலும் உங்கள் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக இருக்கும், சிறப்பான படிக்கு இருக்கும். ஸோ அந்த மாதுளை செடி, அந்த செடியிலிருந்து கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே ஐஸ்வர்ய கடாட்சம் நிறைந்தது. இப்போ நான் இந்த ஒரு விஷயத்துக்கு நம்மளுக்கு மாதுளை குச்சி மட்டும் ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு சந்தனக்கட்டை ஒன்று உங்களுக்கு தேவைப்படும். இது லீகலாக நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம், சின்ன ஒரு பீஸாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு உரல், கல் உரல், கல் உரலில் அந்த சந்தனக்கட்டையை போட்டு உரசணும். எதை விட்டு உரசணும்னா பன்னீர் விட்டு உரசணும். பன்னீரை விட்டு அந்த சந்தனக்கட்டையை அப்படியே உரசுனீங்கன்னா அது கூழ்மமாகும், சந்தன கூழ்மம் கூழ்மமாகும். இதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒரு சிமிழ் மாதிரி எடுத்துகிட்டு அதில் நம்ம அழகாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். இது காஞ்ச இது வந்து காயும் அப்பப்போ அப்படியே ட்ரையாக தானே இருக்குது. ஸோ காஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா நீங்கள் பன்னீர் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு லிக்யூட் ஃபார்மில் வச்சுக்கலாம். இந்த மாதுளை குச்சியை நாம் வந்து தொட்டுட்டு டெய்லி காலையில் நீங்கள் வேலைக்கு போகும்போது கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் நின்று கண்ணாடியை பார்த்து, கண்ணாடியில் உங்கள் ரெண்டு புருவ மத்தியிலையும் பார்த்து இந்த குச்சால் அந்த சந்தன குழுமத்தை இட வேண்டும், நெற்றியில் இட வேண்டும். முடிந்தால் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இந்த சந்தன கூழ்மத்தை நம்ம மாதுளை குச்சியில் தொட்டு இரண்டு புருவ மத்தியில் நெற்றியில் இடும் பொழுது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். யாராக இருந்தாலும் சரிங்க, மிக வறுமையில் இருக்கிறவங்களுக்கு கூட இது நடக்கும். இந்த குச்சி, இந்த இந்த சிமெண்ட், இது அப்படியே வீட்டில் இருக்கட்டும், பூஜை ரூமில் இருக்கட்டும், டெய்லி இதை வச்சுட்டோம், அந்த குச்சியினால் வச்சுட்டோம். ஒருவேளை சில எதிர்பாராத காரணத்தினால இந்த குச்சி உடஞ்சிருச்சு, இல்லை வந்து முறிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் வேறு குச்சி யூஸ் பண்ணிக்கலாம். மாதுளை குச்சி தான் யூஸ் பண்ணணும். இப்போது இந்த வருடத்தின் முதல் நாளன்று இந்த மாதுளை குச்சியில் என்னங்க செய்யணும்? இது வந்து டெய்லி காலையில் ஆஃபீஸ் போகும்போது, வேலைக்கு போகும்போது நெற்றியில் இட்டுட்டு போனால் வசியங்கள், ராஜவசியம், ஜனவசியம், தேவதவசியம், இது எல்லாமே ஏற்படும், உங்களுக்கு நன்மை ஏற்படும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முதல் நாள் ஃபஸ்ட்டு டே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிடணும். அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் இதுதான் பிரம்ம முகூர்த்த டைமிங். இந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திரிச்சணும். எழுந்திரிச்சிட்டு ஒரு வெள்ளை நிற ஷீட்டு, ஆக்சுவலாக இதை வந்து சிகப்பு பட்டு துணியில் எழுதணும்னு சொல்லுவாங்க. இது வந்து சிகப்பு பட்டு துணியில் எழுதுனீங்கன்னா தேவி பாலாம்பிகாவின் அருள் கிடைக்கும். சிவப்பு பட்டு துணியில் பாலாம்பிகா மூலமந்திரத்தை சொல்லி இந்த மாதுளை குச்சியில் சந்தனத்தை தொட்டு நம்ம வேண்டியதை எழுதி அதை வந்து மடித்து பூஜை ரூமில் வச்சு தொடர்ச்சியாக பிரார்த்தனை பண்ணும்போது பாலாம்பிகாவின் அருளால் உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பட் நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம், நம்ம எளிமையாக நான் சொல்லித்தரேன். ஒரு சி ஒரு வெள்ளை ஷீட்டில் இந்த மாதுளை குச்சியை தொட்டு பாலாம்பிகா தேவி ஸ்ரீ பாலாம்பிகாவை மனதில் நினச்சிட்டு இந்த வருடத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. ஏதாவது ஒரு ஆசையை எழுதுங்க.
நிறைவேறக்கூடிய ஆசையாகவும் நீங்கள் அதுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஆசையாகவும். இப்போ வீடு கட்டணும், அதுக்கான முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன்னா வீடு கட்டணும்னு எழுதுங்க. வேலை கிடைக்கணும், அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். கோர்ஸ் கோர்ஸ் உங்களுக்கு இந்த இயர் முடியுது, அதுக்கான அதுக்கான சர்ச்சிங்கில் இருக்க, ஜாப் சர்ச்சிங்கில் இருக்கேன் அப்படின்னா அதோட விஷயத்தை எழுதுங்க. வேலை கிடைக்கும்னு எழுதுங்க. குழந்தை பிறக்கணும், இப்படி எதுனாலும் எழுதலாம். வெள்ளை ஷீட்லேயே எழுது. அதை மடிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு ஓரமாக, சுவாமி படங்களுக்கு சைடில் ஓரமாக ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு வருடமெல்லாம் அந்த ஷீட் அங்கேயே இருக்கட்டும். மறு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த ஷீட்டை எடுத்து நீங்கள் வந்து தண்ணியில் விட்டுறலாம் அல்லது பூச்செடிக்கு அடியில் புதைச்சிடலாம். நிச்சயமாக நீங்கள் அந்த ஷீட்டில் எழுதப்பட்ட வாக்கியம் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. Two thousand twenty five complete ஆகிறதுக்குள்ள கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு சிறப்பான ஆன்மீக தகவல். தேவி பாலாம்பிகாவினுடைய அருளை உங்களுக்கு கொடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கான வெற்றியை கொடுக்குற ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரமாக இருக்கும். இதுக்கு தேவை இந்த ஒரே ஒரு மாதுளை குச்சி. இது அருகில் மாதுளை செடி இருந்ததுன்னா நீங்கள் போயிட்டு ஒரு சின்ன குச்சா உடைச்சிட்டு வாங்க. நெற்றியில் போட்டு வைக்கிற அளவுக்கு ஒரு சின்ன குச்சா உடைச்சிட்டு வாங்க. கண்டிப்பாலும் உங்களுக்கு அருமையான நன்மைகள் கிடைக்கும், அற்புதமான நன்மை கிடைக்கும். செஞ்சு பாருங்க, பலன் நிச்சயம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.